அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி. முதான்வகம் Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை, நவராத்திரியில் இன்றைய தினம் அம்பாளை நாம் எந்த மலர்களால் அர்ச்சனை செய்யணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். அதாவது நவராத்திரியினுடைய மூன்றாவது நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் அங்காரக சதுர்த்தி, பௌம சதுர்த்தி அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு அலபியமான யோகம், ஒரு அற்புதமான விரதம். அடுத்து இன்றைய தினம் மாலை நேரம் மூன்று மணிக்கு மேலே தான் கிருத்திகையும் ஆரம்பம் ஆகுது. இப்படி நாளைய தினம் கூட கிருத்திகை இருக்கு. இன்றைய தினமோ அல்லது நாளைய தினமோ கிருத்திகை வழிபாடை செய்து கொள்ளலாம். இப்படி இத்தனை விஷயங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நாளில் நாம் என்ன பூஜைகளை செய்தால் நமக்கு அந்த யோகம் என்பது ஏற்படும் அப்படின்றது தான் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். எப்பொழுதுமே செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி வரும்போது அந்த நாள் நாம் செய்கின்ற ஸ்நான, தான, ஜப, ஓமங்கள், மந்திர ஜபங்கள் இது எல்லாமே நமக்கு அக்ஷயமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் அந்த நாளை நாம் எந்த விதத்திலும் நாம் வீண் போக விடக்கூடாது. நவராத்திரியில் மூன்றாவது நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வெண்மையான சாமந்தி மலர்களால் அம்பாளை அர்ச்சனை செய்யணும். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய இதழ்கள் இருக்கும். அது மஞ்சள் சாமந்தியாக இருந்தாலும் வெண்மையான சாமந்தியாக இருந்தாலும் நிறைய இதழ்கள் இருக்கும். அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் அந்த அளவுக்கு ஒரு சௌக்கியமாக வாழையடி வாழையாக அந்த குடும்பம் என்பது செழித்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பல வண்ண மலர்கள், நம்மக்கிட்ட என்னென்ன பூ கிடைக்குதோ அது எல்லாத்தையும் வச்சு நாம் இன்றைய தினம் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணலாம். இது இன்றைய தினம் மூன்றாவது நாள் செவ்வாய்க்கிழமை அம்பாளுக்கு செய்ய வேண்டிய பூக்கள். அடுத்து இன்றைய தினம் பார்த்திங்கன்னா இந்த அங்காரக சதுர்த்தி இருப்பதினால கடன் இருக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய பூஜை. கடன் இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இன்றைய தினம் மாலை நேரத்தில் ஒரு நூற்றி எட்டு செம்பருத்தி இலைகளை பறித்து அதில் ஓம் அப்படின்னு எழுதி, அதாவது அஷ்டகந்த சூரணம் அப்படின்னு இருக்குது, அதால் எழுதுங்க. முடியாதவர்கள் சந்தனத்தினால் எழுதி விநாயகருடைய போற்றிகளை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. இந்த மாதிரி நூற்றி எட்டு இலைகளால் பண்ணினோம் அப்படின்னா நிச்சயமாக கடன்கள் அடையும். நூற்றி எட்டு இலைகளால் பண்ண முடியாது, இலை கிடைக்காது, நேரம் இருக்காது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இருபத்தி ஓரு இலையாவது எடுத்து அதால் அர்ச்சனை பண்ணுங்க. அப்படி இருபத்தி ஓரு இலையால் நீங்கள் அர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் அல்லது பதினாறு வாரங்கள் செய்யுங்க. அதுக்குள்ளேயே உங்களுடைய கடன்கள் நிச்சயமாக அடையும்.
கண்டிப்பாக அடையும். ஒருவேளை உங்களுக்கு அடையலை அப்படின்னாலும் அதற்கு உண்டான வழி கிடைக்கும். இந்த காலத்துக்குள்ளே இது அடைஞ்சிடும் அப்படின்னு ஏதாவது ஒரு வழி நிச்சயமாக நமக்கு கிடைத்தே தீரும். இன்றைய தினம் வசந்த நவராத்திரியின் மூன்றாவது நாள். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க நைவேத்தியமும் சொல்லுங்க அப்படின்னு. தினம்தோறும் ஒரு ஸ்வீட்டை வந்து செய்து வைப்பது நல்லது. நம்ம வந்து சர்க்கரை பொங்கல் செய்யலாம், கேசரி செய்யலாம். இந்த மாதிரி பாயசங்கள் வந்து சேமியா பாயாசம் தவிர்த்து செவ்வரிசி பாயாசம், தேங்காய் பாயாசம், கடலப்பருப்பு பாயாசம் இப்படி வந்து செய்து வைக்கலாம். அன்னத்தில் வந்து தேங்காய் அன்னம், புளி சாதம், எலுமிச்சம் சாதம், மாங்காய் சாதம் இப்படி அன்னத்தை வந்து அம்பாளுக்கு நாம் நைவேத்தியமாக வைக்கலாம். இந்தந்த நைவேத்தியம் வைக்கணும்னு எந்த விதிமுறையும் கிடையாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நாம் இன்றைய தினம் அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்யலாம். அடுத்து மாலை நேரத்தில் கிருத்திகையும் இருப்பதினால முருகர் கோவிலுக்கு சென்று அங்கு முருகப்பெருமானுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய பெயரில் வந்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அவருக்கு வந்து ஒரு ரெண்டு தீபம் ஏற்றி வைத்து நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இதன் மூலமாக முருகப்பெருமானினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது நிச்சயமாக ஏற்படும். கடன் அடையணும் அப்படின்னா கணேச ருண விமோச்சன ஸ்லோகம் அப்படின்னு இருக்குது. அதை இன்றைய தினம் நீங்கள் ஆரம்பம் பண்ணி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக கடன்கள் அடையும். இப்போது குழப்பிக்கொள்ள வேண்டாம். நவராத்திரியில் மூன்றாவது நாள் அம்பாளுக்கு உண்டான மலர்கள் சொல்லியிருக்கிறேன். அந்த மலர்கள் பல வண்ண மலர்கள். அப்போ எந்த மலராக இருந்தாலும் பரவாயில்ல, அதால் அர்ச்சனை பண்ணி ஏதாவது நைவேத்தியம் வைங்க. விநாயகருக்கு கடன் இருக்கக்கூடியவர்கள் அங்கே, அதாவது கணேச ருண விமோச்சன ஸ்லோகம் இன்னொன்றும் இருக்குது, அங்காரக ருண விமோச்சன ஸ்லோகம் அப்படின்னு ரெண்டோ அல்லது ஏதாவது ஒன்றோ வந்து படிச்சுட்டு இந்த செம்பருத்தி இலைகளால் விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணி கடன்கள் அடையணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. மறுநாள் அந்த இலையை கால்படாத இடத்துல வந்து போட்டுக்க போட்டுடுங்க. அடுத்து கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்து ரெண்டு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக இன்றைய தினம் இருக்கக்கூடிய அந்த நாளினுடைய விசேஷத்தை நாம் பரிபூர்ணமாக அனுபவிச்சவங்க ஆவோம். இப்போது இந்த நூற்றி எட்டு இலைகளால் அர்ச்சனை பண்ணும்போது ஓம் விநாயகா ஏ நமஹா இப்படின்னு நாம் நூற்றி எட்டு முறை சொல்கிறோம். இன்றைய தினம் அப்படி சொல்லும்போது அது அக்ஷய பலன், எண்ணிக்கை கிடையாது. இத்தனை முறை தான் நாம் சொல்லணும் அப்படின்னு எண்ணிக்கை இல்லாமல் அது வந்து நமக்கு அளவில்லாத பலன்களை வந்து பெற்றுத்தரும். அதனால் வந்து நீங்கள் விநாயகருடைய போற்றிகள் இருக்குது அல்லது சோடச நாமங்கள் அப்படின்னு இருக்குது. ஓம் விநாயகாய நமஹா, ஓம் சுமுகாய நமஹா, ஓம் ஏகதந்தாய நமஹா, ஓம் கபிலாய நமஹா, ஓம் கஜகர்ணிகாய நமஹா, ஓம் லம்போதராய நமஹா, ஓம் விகடாய நமஹா, ஓம் விக்னராஜாய நமஹா, ஓம் விநாயகாய நமஹ, ஓம் கணாதிபதியே நமஹ, ஓம் தூமகேதுவே நமஹ, ஓம் கணாதக்ஷண்யாய நமஹ, ஓம் பாலச்சந்திராய நமஹ, ஓம் கணானாய நமஹ, ஓம் வக்ரதுண்டாய நமஹ, ஓம் சூர்பகர்ணாய நமஹ, ஓம் ஏரம்பாய நமஹ, ஓம் ஸ்கந்தஸ்பூர்வாய நமஹ, ஓம் நானாவித பத்திர பரிமிள புஷ்பாணி பூஜாம் சமர்ப்பயாமி அப்படின்னு சோடச நாமங்கள் இருக்குது. அல்லது ஓம் சுக்லாம் வரதனம் விஷ்ணும் சசிவர்தனம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேஸ்வர விக்னோபசாந்தையே என்ற மந்திரமும் இருக்குது. உங்களுக்கு எது தெரியுமோ அதை வச்சு நீங்கள் விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். நூற்றி எட்டு இலைகளால் பண்ணினீங்க அப்படின்னா இன்றைய ஒரு நாள் அர்ச்சனையே போதுமானது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இருபத்தி ஓரு இலை, ஐம்பத்தி ஒன்று இப்படி செய்யும்போது ஒன்பது வாரத்திலிருந்து பதினாறு வாரங்கள் செய்யும்போது நிச்சயமாக பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி கணேச ருண விமோச்சக ஸ்லோகமோ அல்லது அங்காரக ருண விமோச்சன ஸ்லோகமோ அல்லது ரெண்டுத்தையோ நீங்கள் இன்றைய தினத்திலிருந்து படிக்க ஆரம்பித்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து படிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக கடன்கள் அடையும். கடன் வந்து அடையலை, வட்டி கட்ட முடியல இப்படின்னு நாம் சொல்லிட்டு இருப்பதை விட இந்த மாதிரி பூஜைகளை செய்யும்போது நிச்சயமாக நல்ல பலன்கள் வந்து சேரும். அதில் வந்து சந்தேகம் கிடையாது. இப்படி இந்த நாளுக்கு உண்டான விசேஷங்களை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பதிவு. நிறைய விஷயங்களை இந்த ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறேன். யாருக்கு எந்த பூஜை செய்ய முடியுமோ அந்த பூஜையை வந்து இன்றைய தினம் செய்யுங்க. ஒரே ஒரு தீபமாவது கோவிலுக்கு சென்று ஏற்றி வச்சுட்டு மனசார நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தால் கூட அந்த தெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.